Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்கள் அனைவரையும் இந்த புதிய மாதத்திலே, ஜூலை மாதத்திலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்தில் வாக்குத்தத்த செய்தியை நாங்கள் போட முடியாதபடிக்கு தேவனுடைய ஆலயத்தில் ஓய்வு நாள் பரிசுத்த ஆராதனை செய்தியை நாங்கள் யூடியூப்பில் வெளியிட்டோம். இந்த நாளில் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு சிறிய பாடலின் சில அடிகளை பாடிவிட்டு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் நாயகனே, வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. போகும் வழியை காட்டி நல்ல போதனை செய்வார், ஏகும் சுத்தர் மீது கண்கள் இருத்தி நடத்துவார், இயேசு திருத்தி நடத்துவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. அந்தகார சக்திகள் எம்மை அணுகிடாமலே சொந்தமான தம் ஜனத்தை சூழ்ந்து காப்பாரே, இயேசு துணைய நிற்பாரே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. போகும் வழியை காட்டி நல்ல போதனை செய்வார், ஏகும் சுத்தர் மீது கண்கள் இருத்தி நடத்துவார், இயேசு திருத்தி நடத்துவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் நாயகனே.
வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. இந்த மாதத்திலையும் உங்களை நம்பி ஆண்டவரே அடியெடுத்து வைக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் சொன்னீங்களே, அப்படியே நடத்துங்க, எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, தேவனே எங்களை கொண்டு வந்து விட்டார். எங்கே என்று சொல்லி பார்க்கும்போது, செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். சங்கீதம் 66:12 சொல்லுகிறது, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இன்றைக்கு அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையினுடைய சில பாதைகளை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது தேவனிடத்திலிருந்து வந்தது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி ஒரு சிலருடைய மனப்பக்குவங்கள் காணப்படலாம், யோபுடைய மனைவிக்கு காணப்பட்டது போல. ஆனால் யோபு என்ன சொல்லுகிறார்? தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் அவரிடத்திலிருந்து தீமையையும் பெற வேண்டியது அவசியம் அல்லவா என்று சொல்லுகிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நாம் வேத வசனங்களின் படி அறிந்திருக்கிறோம். ஆதலால் இன்று நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த மாதத்தை துவங்கி இருக்கிறோம். இந்த மாதத்தில் பல தேவைகள் இருக்கலாம், பல பிரயாண நம்முடைய திட்டங்கள் இருக்கலாம். ஒருவேளை இந்த மாதம் மிகவும் ஒரு கடினமான மாதமாய் காணப்படுவது யாருக்கு என்று சொன்னால், தங்களுடைய பிள்ளைகளை ஸ்கூலில் படிக்க வைக்கிறவங்க, அவங்க முழுமையான ஒரு அமௌண்ட்டை கட்ட முடியாத நிலைமையில் காலேஜுக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்காக போகிறவங்க அந்த பணத்துக்காக மிகவும் கஷ்டப்படுவாங்க. பெற்றோரும் கூட நம்மை போல நம்முடைய பிள்ளைகள் ஒரு ஏழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடாது என்று தங்களால் முடிந்த அளவு பல காரியங்களை அவங்க வைத்து பல கடன்களை வாங்கியாகிலும் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொரு தாயும் தகப்பனும் பிரயாசப்படுவது உண்டு. சில தகப்பன்மார் குடும்பத்தை கவனிக்காத படிக்கு படித்தா என்ன படிக்காத போனா என்ன என்று சொல்லி நினைப்பாங்க. சில தாய்மார் அப்படி இருக்கக்கூடும். ஆனால் தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்வார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட நெருக்கங்கள், எப்படிப்பட்ட வாழ்வின் தேவைகள், எப்படிப்பட்ட கடன் சுமைகள், வியாதி நெருக்கங்கள் எவைகள் காணப்பட்டாலும் சரி, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக அறிந்திருக்கிறோம். அது மிக பெரிய ஒரு பாக்கியம். இன்று நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும்.
மனுஷரை தேவன்தான் தலையின் மேல் ஏறி போக பண்ணினார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வர கர்த்தர் எனக்கு அனுமதி தந்திருக்கிறார். ஆனால் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து அவர் விடுவார் என்று சொல்லி 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களில் நாம் வாசிக்கும்போது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன், கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை. இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ என்று சொல்லுகிறாங்க. இப்போ இதை வாசிக்கும்போது முதல் பகுதியில் நம்ம பார்க்கிறோம் அன்னாளுடைய கண்ணீர், அன்னாளுடைய நிந்தனைகள், அவமானங்கள். அன்னாளுக்கு குழந்தை இல்லாததுனால அவளுடைய கணவன் இனி ஒரு கல்யாணம் பண்ணி அந்த மகளுக்கு குழந்தைகள் எல்லாம் இருக்கும்போது அவள் பார்வையிலே அன்னாள் அற்பமாய் எண்ணப்பட்டு மிகவும் உபத்திரவப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையினுடைய அந்த பகுதிகள் தேவன் அனுமதித்திருந்தது தான். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தார். அப்போ தேவன் அடைத்திருந்தது நிமித்தம் அந்த நிந்தனைகள், அவமானங்கள், சில காலம் கண்ணீர், தாழ்மை நிறைந்த ஒரு பாதை அதில் அவங்க கடந்து போக வேண்டியிருந்தது. ஆனாலும் ஒரு நாள் முடிவு பண்ணாங்க, என்னுடைய காலம் இப்படியே போயிருக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சமூகத்திலே பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் என்னுடைய அந்த மலடி என்கிற பெயர் என்னை விட்டு போகுமானா நீர் கொடுக்கிற அந்த பிள்ளையை நான் உமக்கே அவன் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி அழுது கண்ணீர் சிந்தி எல்லோரும் ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியாக இருக்கிற வேளையிலே அந்த பண்டிகை நாட்களிலே அன்னாள் தன்னை ஒடுக்கி போஜனம் செய்யாதபடி அழுது கொண்டே கர்த்தர் சமூகத்தில் இருந்ததினால ஆசீர்வாதமான சாமுவேலை பெற்ற போது அவங்க சொல்கிறாங்க, இனி யாரும் என்னை குறித்து இப்படி பேச வேண்டாம் என்று சொல்லி. ஒருவேளை இந்த அன்னாள் நினைத்திருந்தா கர்த்தர் தான் என்னுடைய வழிகளையெல்லாம் அவர் அடைத்து விட்டாரே என்று சொல்லி என் கர்ப்பத்தை அடைத்து விட்டாரே என்று கோபப்பட்டு கர்த்தரை விட்டு தூரம் போயிருந்தா ஆசீர்வாதமான ஒரு சாமுவேல் இந்த உலகத்திற்கு கிடைத்திருக்க முடியாது. அதில் நாம் திடன் கொள்ளுவோம். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது யாத்திராகமம் 3:6 முதல் 15 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இஸ்ரவேல் புத்திரர் இந்த பாதையில் தான் இவர்கள் நடத்தப்படுவார்கள் என்று சொல்லி ஆதியாகமத்திலேயே அப்ரஹாமுக்கு தேவன் சொல்லிவிட்டார். ஆதியாகமம் 15:12 முதல் 14 வாசிக்கிறோம். சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது, திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடுவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள். ஏற்கனவே முன்னறிந்து செய்யப்பட்ட காரியம்தான், முன் அறிந்திருந்த காரியம்தான். ஆனால் அது நடக்கும்போது அந்த இடத்துல பாருங்க, அது அப்படியே நிறைவேறினது. இந்த பகுதியிலே நாம் வாசித்த யாத்ராகமம் 3ஆம் அதிகாரத்திலே அது அப்படியே நடந்தது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுடைய பெருமூச்சை கேட்டேன், அவர்களுடைய கூக்குரலை கேட்டேன், அவர்களுடைய எதிரிகள் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலை கண்டேன் என்று சொல்லி மோசேயை கொண்டு அந்த இடத்துல இரட்சணியத்தை கட்டளையிடுகிறார். 14ஆம் வசனம் சொல்லுகிறது, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசையுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக. அப்போ அதில் 15லையும் நாம் வாசிக்கிறோம், நான் யார்? அப்ரஹாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறையாக இதுவே என் பேர் பிரஸ்தாபம். அப்போ அந்த இடத்திலே நம்ம பார்க்கும்போது அவர்களை பலவிதமான பாதைகளிலே பார்வோன் கிட்ட அடிமையாக இருந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்காக அநேக அற்புத அடையாளங்களை செய்து வெளியே கொண்டு வருகிறார். ஆனால் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கும் முன்பு பல பாதைகளிலே இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார். ஆனால் அவர்களில் அநேகர் விசுவாசிக்கலை, முறுமுறுத்தாங்க, கர்த்தரை பரீட்சை பார்த்தாங்க, அதிகமான பேர் அழிந்து போனாங்க. தேவன் கொடுக்க இருந்த அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரப்பினதினால் அநேகர் அந்த கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியாமல் போனார்கள். அப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறது என்ன? ஒருவேளை இந்த சூழ்நிலைகளை எங்கள் மீது நடக்கும்படி, எங்கள் வாழ்விலே நடக்கும்படி நீர் அனுமதித்தீர். இதனுடைய அர்த்தம் என்ன? ஒருவேளை தண்ணீரை கடந்திருக்கலாம், ஆறுகளை கடந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒருவரே இந்த தண்ணீர்லையும் ஆறுகளிலையும் அக்னியிலையும் என்னை நடத்தினார். இப்பொழுதோ நான் பத்திரமான ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறேன் என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். செழிப்பான இடத்தில் வரும் முன்பு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் சில பகுதிகள் வனாந்திரமாக காணப்படலாம். ஆனால் இந்த மாதத்தில் தேவன் சொல்லுகிறார், உன்னை செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்தேன், கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். சில பேர் செழிப்பான இடத்திற்கு வந்திருக்கலாம். அந்த செழிப்பான இடத்தை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கலாம். ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய நெருக்கத்தை மாற்றி விசாலத்திலே உன்னை கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்று சொல்லி. யோபுவை குறித்து நம்ம பார்க்கும்போது 42ஆம் அதிகாரம் 7 முதல் நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, யோபுவுடைய ஆசீர்வாதமான காலங்களின் பகுதியை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த ஆசீர்வாதமான செழிப்பான இடத்துல யோபு வந்துவிட்டார். செழிப்பான இடத்திற்கு வந்தபோது யோபு செய்தது என்ன என்று நாம் பார்க்கும்போது, அந்த ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில எப்பொழுது நான் கர்த்தரை காண்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த யோபு கர்த்தரை கண்டபோது தன்னை தாழ்த்துகிறார். ஏதோ நான் உண்மை சொல்லிட்டேன் ஆண்டவரே, உங்களை பார்த்தா நான் உங்களிடத்துல கேட்கணும் என்றால் நான் நினைத்திருந்தேன், நான் பேசினது தவறு, நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவர் வந்து தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். என்றைக்கு அந்த ஆண்டவரை பார்ப்பேன் என்று அவருடைய உடம்பு இருந்த நிலைமை வாழ்க்கையில சம்பவித்து விட்ட அநேக காரியங்கள் எல்லா நிந்தனைகள் அவமானங்கள் எவ்வளவா நெருக்கி இருக்கும். ஆனாலும் கூட கர்த்தர் சொல்றாரு, அவருடைய சிநேகிதர்களை பார்த்து சொல்ல, கோபம் ஒழுகிறது, என் தாசனாகிய யோபு எத்தனையாய் பொறுமையாய் பேசினான், என்னை குறித்து நீங்கள் நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்காக தன்னை நிந்தித்து தவறாக தீர்ப்பு செய்த அதே சிநேகிதர்களுக்காக யோபுவை வேண்டிக் கொள்ள சொல்லுகிறார். வேண்டிக் கொண்ட போது யோபுவின் சிறையிருப்பையும் மாற்றி அவர் வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் கொடுத்து மறந்து போன அவர்களுடைய சொந்த ஜனங்களை கொண்டு வந்து வைத்து, சும்மா வரல, கையில காசுகளோடு வெள்ளி பணங்களோடு தங்கங்களோடு வந்து அவர் பொன் ஆபரணத்தையும் தங்க காசையும் கொடுத்து வாழ்த்தினார்களாம். யோபுடைய முன்னிலைமையை விட பின்னிலைமை மிக ஆசீர்வாதமாக இருந்தது என்று 12ஆம் வசனம் 13, 14, 15 வரைக்கும் சொல்லுகிறது. பூரண ஆயுசோடு யோபு வாழ்ந்து முடித்தாராம். இன்னைக்கு கூட எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு நிச்சயமாய் உண்டு. யோபுடைய வாழ்க்கையினுடைய சம்பவங்கள் போல நம்ம யாருமே சந்தித்திருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு சில பேர் போகிற பாதை மிக கடினமான பாதை தான். அவங்களுடைய ஜெப குறிப்புகள், அவங்க இருக்கிற சூழ்நிலைகள் சொல்லும்போது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த யோபுடைய வாழ்க்கையினுடைய வேதனைகளும் ரொம்ப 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 அது மிகவும் கடினமான காரியம். ஆனால் யோபுவுக்கு ஒரு செழிப்பான காலத்தை தேவன் வைத்திருந்தாரே, ஏன் நீங்கள் நம்பக்கூடாது? ஒருவேளை மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணுகிறது போல, ஒருவேளை கர்த்தரே எங்கள் இடுப்புகளின் மேலே பாரமான காரியத்தை சுமத்தினது போல நம்ம அறியலாம், நம்ம ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் செழிப்பான காலம் என்று உண்டு. கடைசியாக வெளிப்படுத்தல் 21 முதல் 8 வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, ஒரு நாள் நாம் என்ன செய்வோம்? அதற்கு முன்பு ஏசாயா 35:10 வாசிப்போம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இன்றைக்கு கர்த்தருக்காகவே வாழ்ந்து என்ன சூழ்நிலை ஆனாலும் தேவனை நம்பி வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் நான் போதிக்கப்பட்டேன். இந்த அனுபவத்திற்குள்ள நீங்களும் நானும் வருகிறோமா? ஒருவேளை எந்த பாதை ஆனாலும் சரி, என் இயேசு கிறிஸ்துவின் துணையோடு நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி நீங்களும் நானும் முடிவெடுத்திருக்கிறோமா? நம் வாழ்க்கையினுடைய இந்த உபத்திரவ பாதைகள், தனிமையின் பாதைகள், என்னை போல் இருக்கிற ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு நான் ஆசீர்வாதம் ஆகும்படி என்பதை அறிந்திருக்கிறோமா? அது நிமித்தம் நாம் நம்பிக்கையோடு, அந்த நம்பிக்கையிலே மகிழ்ச்சியோடு இருக்கிறோமா? ஆண்டவராகிய கர்த்தரை குறித்து சரியான அறிவுடையவர்களாக காணப்படுகிறோமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு நாள் வரும், இந்த உலகத்தின் ஓட்டத்தை ஒவ்வொருவரும் முடிக்க வேண்டிய காலங்கள் வரும்போது நம்முடைய கண்களிலே வழிகிற கண்ணீரை கர்த்தரே துடைப்பாராம். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவளை கண்ணீரெல்லாம் துடைப்பாராம். இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, வியாதி இல்லை, பயம் இல்லை, இருட்டு கிடையாது. எல்லா இடங்களிலும் வெளிச்சம், மகிமை. பரலோகத்திலே நாம் சந்தோஷமாய் வாழ முடியும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால் இக்காலத்து பாடுகள் கொஞ்ச காலம்தான் பாடு. ஆனால் தேவனுக்காக பிரயோஜனம் ஆகணும்னா நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும்? நல்ல புடமிட வேண்டும், உடைக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், பிசைய வேண்டும், சுட்டு எடுக்க வேண்டும். உபத்திரவத்தின் குகையிலே போட்டு நம்மை வெள்ளியை போல் புடமிட வேண்டும். இத்தனை ப்ராசஸ் தாண்டி நாம் போகும்போது நமக்கு கிடைப்பது என்ன? பரலோகத்திலே நம்முடைய தேவனோடு அவர் என்றென்றும் வாசமாய் இருப்போமா? தேவன் சொல்லு வார்த்தை சொல்லுது 3ஆம் வசனத்துல, மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனமாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவருடைய தேவனாய் இருப்பார். இன்றைக்கும் ஆவியான தேவனாய் நம்ம கூட தான் இருக்கிறார். ஆனால் நமக்கு என்ன செய்யல, கண்களால் பார்க்க முடியல. அநேக நேரத்தில் நாம் கலங்குகிறோம். தேவன் மட்டும்தானே எனக்கு துணையாக இருக்கிறார் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டா இந்த தேவன் யாரு? சேனைகளின் கர்த்தர், மகிமையின் தேவன்.
அக்கினி பிரகாசமான தேவன், வல்லமையின் தேவன், நம்முடைய காண இருக்கிற பொல்லாத கண்களுக்கு விலக்கி காக்கிற தேவன், அவர் அக்கினி மதிலா இருந்து நம்மை சூழ காக்கிற தேவன், நம் நடுவிலே அக்கினியின் தேவனாய் உலாவி கொண்டிருக்கிற தேவன். இதையெல்லாம் நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு, நம்முடைய செவிகள் திறக்கப்பட்டு, நம் சிந்தை நல்ல தூய்மையான அருமையான தேவனுடைய சிந்தையா இருந்தா நிச்சயமாய் நாம் பார்க்க முடியும், உணர முடியும். எதை வாஞ்சிக்கிறோமோ இல்லையோ, தேவ பிரசன்னத்தை வாஞ்சிப்போம். ஆண்டவரே, ஒரு நாள் என்னுடைய ஓட்டத்தை முடித்து தேவனுக்காக செய்ய வேண்டிய சில ஊழியங்களை முடித்து, செய்ய வேண்டிய சில கடமைகளை செய்து முடித்து உங்கள் ராஜ்யத்திற்கு வரும்போது நான் இந்த என்னோடு வாசமாயிருக்கிற தேவனை நான் காண்பேனே, அவரை பணிந்து கொள்ளுவேனே, அப்படியே தேவன் என்னுடைய கண்ணீரையெல்லாம் துடைப்பீரே என்று சொல்லி அந்த நம்பிக்கை நம் உள்ளத்தில் வளர்த்தவர்களாய் ஒருவேளை இந்த மாதம் ஜூலை மாதம் நாம் கடந்து செல்லலாம். ஒவ்வொருவருக்கும் ஆயுசை கேட்டால் தீர்க்காயுசை கொடுக்கிற தேவன், நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய தீர்க்காயுசை கொடுக்கிற தேவன். துன்மார்க்க 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் உண்டு? ஆனால் நீதிமானாக ஆக்கப்பட்ட பிள்ளைகள், நீதிமான்கள் களி கூறும்போது பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். செம்மையானவர்கள் களி கூறும்போது, நீதிமான்கள் வாழ்ந்து சுகித்திருக்கும் போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? அவர்களை நிழலிலே அநேகம் பறவைகள் வந்து அடையத்தக்க ஒரு அருமையான வாழ்க்கை வாழ முடியும். அந்த வாழ்க்கைக்கு நேராக தேவன் நம்மையும் நம் குடும்பங்களையும் நம் சந்ததியும் தேவன் நடத்துவார். அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த மாத வாக்குத்தத்தத்தின் படியே என் ஆண்டவரே, இதோ ஆண்டவரே, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். ஒரு சில பாதைகள் உம்மால் முன்னறியப்பட்ட பாதைகள் தான் நாங்கள் இன்று கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். செழிப்பான இடத்திலே இதுவரைக்கும் அநேக செழிப்புகளை கட்டளையிட்ட தேவன், தெய்வீக சுகம், தீர்க்காயுசு காலங்கள், நல்ல வேலை, நல்ல சம்பளம், வாழ்க்கையினுடைய நல்ல ஈவுகள், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, வரங்கள், கிருபைகள், இவைகளெல்லாம் கொடுத்த தேவன் இன்னும் காணப்படுகிற வறட்சி நிலைமையை மாற்றி செழிப்பான இடங்களிலே எங்களை கொண்டு வந்து நின்று எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவிக்கிற அந்த நாளொன்று உண்டு. இந்த ஜூலை மாதம் அப்படியே நாங்கள் உங்களிடத்திலிருந்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே தகப்பனே உங்களை துதித்து பாடி சோத்தரித்து இந்த மாதம் முழுவதும் கடந்து செல்ல தனித்தனியே குடும்பங்கள் குடும்பங்களாக, சபையாக, அடே தேசமாக, உலக நாடுகளில் இருக்க கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட இணைந்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த கிருபைத்தார்.
உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. விருத்த சேதனம் இல்லாதோனும் அசுத்தனும் இனி எங்களிடத்தில் வராதபடி அன்றை முற்றிலும் சங்கரிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஒரு பரிசுத்த தூய வாழ்க்கை எங்களுக்கு தந்து எங்களை சந்தோஷப்படுத்தும் வேலையடைத்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.